Hello friends, welcome back to my channel. தூக்கம்தான் வருது. எதுக்கு தூக்கம்னா, ரம்ஜான் காலையில் 5:30 மணிக்கு எழுந்துச்சி குளித்து ரெடி ஆனேன். மேடம் பசங்கள்லாம் வந்தாங்க. எல்லோரும் வீட்டுக்கு இட்டுன்னு போயிட்டுன்னு வந்தேன். நமக்கும் ஒரு 5 தினார் கொடுத்தாங்க மேடம். 10 தினார் எதிர்பார்த்தேன். சரி, 5 தினார் மட்டும்தான் கொடுத்தாங்க. இப்போ எல்லோரும் இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டாச்சு. வீட்டில் விட்டுட்டு நான் வந்து ஜமையா வந்திருக்கேன். எதுக்குன்னா, வீட்டு பணிப்பெண் வந்து காசு கொடுத்து கொஞ்சம் சாக்லேட் வாங்கின்னு வா குமார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ வந்து ஊருக்கு போகிறாங்களாம். சரி, அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பி விடுறதுக்கு கொஞ்சம் சாக்லேட் மட்டும் வாங்கின்னு வா அப்படின்னு இருக்காங்க. சரி, டிரைவர் நம்ம தானே வாங்கின்னு போய் கொடுக்கணும், அவங்க வந்து வாங்க முடியாது இல்லையா? அதெல்லாம் ஜமையா வந்திருக்கேன். போய் கம்மி ரேட்டில் எதனா இருந்துச்சுன்னா ஒரு 4-5 கிலோ சாக்லேட்டு, அப்புறம் கொஞ்சம் நட்ஸ் வாங்கின்னு வர சொன்னாங்க. வாங்கி எடுத்துன்னு போகலான்னு வந்திருக்கேன் ஜமையா. இந்த மில்க் சாக்லேட் 1 கிலோ கேட்டேன். அவர் 2 தினார் 530 ஃபில்ஸ்க்கு போட்டு கொடுத்துட்டாரு. 702 ரூபா நம்பூர் காசுக்கு. அப்படியே இந்த பட்டர் குக்கீஸ் இது பார்த்தேன். இது வந்து 1.25 தினார், நம்பூர் காசுக்கு 347 ரூபா. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பாதாம் 1 கிலோ எடுத்துக்கினேன். இது வந்து 2 தினார் 490 ஃபில்ஸ், நம்பூர் காசுக்கு 690 ரூபா.
அப்புறம் பிஸ்தா ஒரு அரை கிலோ, இது 2 தினார் நம்பூர் காசுக்கு 555 ரூபா கிட்ட வந்துச்சு. அப்படியே சுற்றி பார்த்துன்னு இருந்தேன். அப்புறம் கருவாடுலாம் ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க, அது பார்த்தேன். கருவாடுனாலே காஞ்சி போய் தான் இருக்கும். ஆனால் அந்த கருவாடை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜுனால் இது வந்து கூலிங்காக இருக்கும் அந்த இடம். இதில் நல்லா நெத்திலி கருவாடு, அந்த கருவாடுன்னு எது ஏதோ வச்சுருந்தாங்க. இந்த கருவாடெலாம் என்னோடய ஃபேவரட். அப்படியே எடுத்து பார்த்துட்டு அப்புறம் மீனெல்லாம் பொளந்து வச்சுருந்தாங்க மசாலா தடவி. அப்புறம் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அதெல்லாம் 10 தினார் நம்பூர் காசுக்கு ஒரு 2700 ரூபாய் கிட்ட வரும். அதெல்லாம் நல்ல ரேட்டு தான். அப்புறம் இந்த இது ஸ்பீக்கர் ஒன்று பார்த்தேன். இதில் ஸ்பீக்கரும் இருக்குது, டார்ச் லைட்டும் இருக்குது, சோலார் மூலிமா சார்ஜரும் ஆகும், நம்ம கரண்ட்டும் இது வழியும் போட்டுக்கலாம். நல்லா இருந்துச்சு. ஆனால் ரேட் எவ்வளோன்னு கேட்கல. அப்புறம் இந்த முடி காய வைக்கிற மிஷினு, அந்த ஸ்ட்ரைனிங் பண்ணுறாங்களே அந்த மிஷினு, இதெல்லாம் ஆஃபரில் போட்டுருந்தாங்க. டார்ச் லைட்லாம் உண்மையிலே நல்ல ரேட்டு. அதெல்லாம் ஊருக்கு போகிறவங்க யாருனா இருந்தால் லூலு ஹைப்பர் போய் வாங்கிக்கிங்க. அப்புறம் காஃபி மிஷின், இந்த மிஷின் ஏற்கனவே ஒன்று வீட்டில் இருக்குது, சவுதியில் இருக்கும்போது வாங்கி அனுப்பிவிட்டேன். ஒரு சின்னதாக மிக்ஸி ஒன்று பார்த்தேன். சரி நமக்கு எடுத்துக்கலாம் அந்த ஜூஸ் போட்டு குடிக்கிறதுன்னு பார்த்தா
பொருள் வாங்கினே இருந்தேன். பையன் ஃபோன் பண்ணி எங்கள் தாத்தா வீட்டுக்கு வாங்கினான். சரி, அவங்க தாத்தா வீட்டுக்கு போனேன். பையன் கூட ஒரு 4 ஃப்ரெண்டு எட்டுன்னு வந்தான். அப்படியே அப்போவே சொல்கிறது ஒரு இடி வந்த மாரி ஆயிடுச்சு எனக்கு. சரி, எங்கேயோ இட்டுன்னு அலைய வைக்க போகிறானுங்க அப்படின்னு நினச்சின்னு இருந்தேன். நேராக வந்து ஸ்லைடர் இட்டுன்னு போக சொன்னானுங்க. அப்பாடா பக்கத்தில் தான் போகிறானுங்க அப்படின்னு நினச்சின்னு ஸ்லைடர் இட்டுன்னு போனேன். ஸ்லைடர்னால் சிட்டி சென்டர். அப்புறம் அங்கே போய் பார்த்தோன்னா கடை மூடி இருக்குது. சரி அவுட் போக குமாருன்னானுங்க. சரி பரவாயில்லன்ட்டு அங்கேருந்து கொஞ்சம் பக்கத்தில் அவுட் ஆட்டிட்டுன்னு வந்தேன்.
அப்புறம் அவுட் ஹோட்டல் போய்ட்டு அங்கேயே ஒரு கடை மூடிக்குதுன்ட்டு பேஷன் மால் போகணுன்னா. சரி அப்படியே திரும்பி பேஷன் மால் இட்டுன்னு வந்தேன். ஃபேஷன் மால்லேயும் அந்த கடை மூடிக்குதுன்ட்டு அதுக்கப்புறம் நேராக அவனி சீட்டுன்னு போன்ட்டான். எனக்கு வந்துச்சு பாருங்க ஒரு கோமா, நான் சாப்பிடவே இல்லை. ஐயோ. அப்புறம் இட்டுன்னு அவனிசியில் விட்டு இப்போ தான் வரேன். பசங்க அங்கே இருக்கிறானுங்க, 3 மணிக்கு வாங்கிக்கிறான். எல்லோரும் ஃபோனும் ஆஃப் ஆச்சு குமார், நீ ஏன் 3 மணிக்கு வந்துட்டு இந்த இடத்துல பார்க்கிங்கில் வெயிட் பண்ணு அப்படின்னு நிற்கிறான். எந்த கடை மூடிக்குதுன்னு பார்த்தா ஹோட்டலு மூடிக்குதான். அந்த ஹோட்டலில் தான் சாப்பிடுவானுங்களாம். அந்த ஏதோ கார்னர்னு ஏதோ ஒன்று சொன்னானுங்க, அந்த ஹோட்டலில் மட்டும் தான் சாப்பிடுவானுங்களாம், வேறு எங்கேயும் சாப்பிட மாட்டானுங்களாம். அதுக்கொசரம் இட்டுன்னு இவ்வளோ நேரம் ஐயோ சரியான அலைச்சலுங்க சத்தியமாக. எனக்கு அப்படியே அந்த கிட்னி கிரியாலாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் தண்ணியே குடிக்கலை, தண்ணியும் குடிக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை. காலையில் சீக்கிரமாக எழுந்துச்சி குளிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சினேன், அதோட சரி. அதுக்கப்புறம் தண்ணியே குடிக்கலை, ஒன்றும் முடியல. போய் சாப்பாடுன்னா வச்சுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு சாப்பிடணும். சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரம் தான் ரெஸ்ட் இருக்குது. திருப்பி 2:30 மணிக்கு கிளம்புனா தான் 3 மணிக்கு அங்கே போக முடியும்.
சப்பாத்தின்ற சாரி பரோட்டா. இங்கே சப்பாத்தின்னு தான் என்னவாங்க பரோட்டாவை. காலையிலேருந்து சாப்பிடாம கரெக்டாக சாப்பிடுற டைமில் இந்த பரோட்டா சாப்பிட்டா என்னதான் பண்ணுறது, ரிஸ்க் விட முடியல. சரி ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றேன்.
ஒரு பரோட்டா கூட முழுசாக சாப்பிட்லங்க. அதுக்குள்ளே பையன் ஃபோன் பண்ணிட்டு அவனாசிக்கு வான்ட்டான். அவங்க எதுக்கு தான் நான் போக சொன்னான், எதுக்கு தான் போக சொல்கிறான், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கரெக்டாக வீட்டுக்கு போய் ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும், அதுக்குள்ளே உடனே ஃபோன் பண்ணுறான். மொத்த ட்ராவலிங் வந்து ஒரு 30 மினிட்ஸ். அந்த 30 நிமிஷம் நான் இங்கே வெயிட் பண்ணியிருப்பேன்ல, எதுக்கு ஓடி எதுக்கு வர சொல்கிறான்னு ஒன்றுமே புரியல. வந்து ஃபோன் பண்ணிட்டேன் வரேன்னு நிற்கிறான்.
இந்த வழியில் தான் வருவானுங்க. இது வந்து பாப் ஐக்கியா அப்படின்னுவாங்க. பாப் ஐக்கியா இல்லை ஜெரீர் புக் ஸ்டோர், ரெண்டுத்துல எதனா ஒரு பேர் சொல்லுவாங்க.
மேடத்தை இட்டுன்னு போய் அவங்க அக்கா வீட்டில் விட்டுட்டு வந்தேன். இப்போ தான் விட்டுட்டு வந்து கார் நிப்பாட்டுற ரூமில். மதியமே சாப்பிடல, காலையிலையும் சாப்பிடல. அந்த 12 மணி போல் ஒரு பரோட்டா ஒன்று சாப்பிட்டேன், அதோட சரி. அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடல. ஹோட்டலுக்கு போகலாமா, போய் தோசை வாங்கினான்னு சாப்பிட்லாமான்னு யோசிச்சுன்னு இருக்கேன்.
போய் தோசை தான் வாங்கின்னு வந்தேன், மசாலா தோசை வாங்கின்னு வந்தேன். அங்கேருந்து ரூமுக்கு வரத்துக்குள்ளே அந்த சாலையும் சையும் காணோம், ஏதோ கிடக்குது. எந்த நிலைமைக்கு ஆச்சு பாருங்க. ஆனால் சாப்பிட நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. என்ன ஒன்று, இதெல்லாம் வந்து சூடாக அங்கேயே சாப்பிட்ணும். அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ளே சூடில் ஃபுல்லும் எல்லாம் இதுவாகிடுச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். அப்புறம் போய் விட்ட மேடம் பசங்க நல்லா எடுத்து இட்டுன்னு வரணும். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.